பெயர் படைத்திட்ட உமையவர் பார்வதியே பச்சாயம்மனாக அவதரித்தார்.
ஆ ஆ ஆமா.
அது எப்ப தெரியுமா?
எப்பது? நேத்தா?
அப்பேற்பட்ட பச்சாயம்மா பேச்சுக்காக அன்பளிப்பு செய்திட்ட ஐயாவாகிய பூமாலை அவர்கள், அவரோ அவருடைய குடும்பத்தினரோ எங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து குடும்பத்தினரோ நோயற்ற வாழ்வு, குறைவில்லாத ஒரு செல்வம் பெற்று பெருக, பெரிய குடிய வாழ, பல ஆண்டு பல ஆயிரத்து ஆண்டு எல்லாரும் ஒற்றுமையாகவே இருக்க நமது ஐயப்ப நாடக சபா குழுவின் சார்பாக மனமார்ந்த வணக்கம்.
ஆ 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
அம்மாடி, இன்று நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரும் புகழும் சிறந்த நமக்கு பெருமையான தாய்நாடு காமலாபுரம் ஏரிக்கரை, அதாவது
ஆ ஆ மகாநாடு, அழகு பொன்னாடு. ஆமா. ஆ ஆ கோடிமணிப்பன்,
கல்கோடி முனியப்பன்.
கல்கோடிமணி.
இந்த கல்கோடி முனியப்பனாக்க முனியப்பனுக்காக லட்சக்கணக்கில் செலவு செய்து நம்மளுக்கு சாப்பாடு கொடுத்து வயிறு குலுங்க செய்து மனம் குளிர வைத்து, அதாவது நம்மளுக்காக சம்பளமும் கொடுத்து விடியும் அப்பொழுது ஒரு நாடகத்தை கண் கூர்ந்து பார்க்கணும், காது செவி கொடுத்து கேட்கணும்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
உள்ளத்திலோ குடும்பத்திலோ இருக்கக்கூடிய சிறு சிறு துன்பமெல்லாம் இன்றோடு போகணும்.
ஆ ஆ
அப்படி என்று இந்த பொதுமக்கள் அனைத்து பேர்களும், அதாவது காலம் சென்ற கோவிந்தன் வாத்தியார் மகன் ஏழுமலை நாடக சபா குழுவினரை கொண்டு வந்து ஒரு இரவு நாடகத்தை நடத்த வேண்டும் அப்படி என்று நாடகம் வைத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ
இந்த ஊர் பொதுமக்கள் நாடகம் வைத்தாலும் தூண்டாமணி விளக்கு தொடர் வெற்றி எறினாலும் தூண்டுகோலே தூண்டிக்கொண்டே இருந்தாரா அந்த தூண்டாமணி விளக்கம் எரியுமா?
ஆ ஆமா. அதுக்கு ஒரு தூண்டுகோல் வேணுமா? ஆ ஆமா.
அதுக்கு தூண்டாமணி விளக்கா இருப்பவர் யார்?
நம்ம ஆள ஆலக்கொட்டாய் குமாரண்ணா, குமாரண்ணா.
ஏய், அவர் என்னைக்கு தெரியாதுடா, இன்னைக்கு பத்து வருஷ காலமா அவங்க வந்துட்டு இருக்கிறார்.
ஆமா. ஆ அப்படியே பேர் என்னன்னு கேக்குற?
தெரியுமானதான் கேட்டேன். அதாவது இந்த பொதுமக்கள் அனைவற்றவர்களுக்கும் முன்னாடி நின்று ஐயாவாகிய குமாரி அவர்கள் தலைமையில் இந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆமா.
இன்னைக்கு வைத்திருக்கக்கூடிய நாடகம் சிவபுராணத்தில் ஒரு பகுதி, சத்திய ஹரிச்சந்திர மயான கண்டம், இல்லை என்றால் சந்திரமதி அம்மன் வேலை பாகம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை பெரியோர்களால் தேர்ந்தெடுத்து எட்டிலே உள்ள பிரகாரம் நாட்டிலே விளம்பரம் செய்ய வைத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஓஹோ. ஆ ஆ ஆ ஆமா.
அந்த நாடகத்தில் நான் யார், என் பெயர் என்ன, என் விருத்தாந்திரங்களை பற்றி சொல்ல செவி கொடுத்துக்க அன்பளிப்பு செய்த நல்ல உள்ளங்கள் என்றும் சீரோடு இருக்க வேண்டுகிறோம்.
ஆ யார், பேர் என்ன? ஆ அப்படியே ஆகட்டும். ஆ ஆ
வணக்கம். நான் யார் என்று சொல்கிறேன்.
ஆ
நான் ஆந்திரத்தில் தேவர் மச்சான், அம்மாடிய குதிரம் நானும் மச்சான்.
அடியாதி வாதிலா அம்மா அடிய பகவாதிலா
அப்படி.
அங்க இன்னும் ஒரு மரவாளியா?
அம்மா மங்க சிவச்சந்திரமதி அடி நானே.
குட்டி ரிக்கார்ட் பேசாத குட்டி.
அம்மா வாயில் தம்மலம் விட்ட அடியா வர்ணத்துடன் நடித்த போடு. அம்மா மங்க சிவச்சந்திரமதி நானே. அடியே காலில் தங்க கொலுசு கரை கடிய கொலுசு அடி வந்தேன் அடி வயிறா அம்மா சித்திரமான தங்கே அடிய மங்க சிவச்சந்திரமதி. அண்ணம்மா இப்ப தெரிஞ்சிருக்குமே என்னது
ஓய் ஓய், ஐயோ தெரியலையா? எதுவுமே தெரியலையா?
என்னடா தெரியலங்கிற? ஏய், நான் சொன்ன வார்த்தை.
எதுவுமே தெரியல போ. வார்த்தையா?
ம் ஏய், இந்த சீரான சபையிலே வந்த போது என் பெயர் சிவச்சந்திரமதியாகும்.
சரி சரி. ஆ ஆ ஆ. ஓ, சிவ சந்திரமதி.
ஆமா, நீ இதுக்கு மேல சொல்ல தேவையில்ல, அங்க போய் பதிவாயிடுச்சு.
ஆமா. ஆ,
ம்
எங்க பதிவாயிடுச்சு?
அங்க
ஓ, இங்க பதிவாயிடுச்சா?
என்னுடைய பெயர் இந்த சீரான சபைக்கு வந்த பிறகு சிவச்சந்திரமதி என்று பெயர்.
ஆ ஆ. நீங்க சந்திரமதி தானே?
ஆமா,
உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு?
அன்னைய பிதாவும் முன்னொரு தெய்வம்.
ஆ,
தாயில சிறந்த கோவில் கிடையாது.
கோவில் கிடையாது,
தந்தையார் சொல்லுக்கு மிக்க மந்திரமே கிடையாது.
மந்திரமே கிடையாது,
தாய் தந்தையார் சொல்லு பேச்ச கேளாத பிள்ளை பிள்ளையும் கிடையாது.
ஆ, பிள்ளையே கிடையாது.
அது போல நான் எங்கே பிறந்தவன்?
ஆ ஆ.
என் தாய் தந்தையார் அவர் பேர் என்ன?
யார்? ஐயோ, அவர் பேர் என்னம்மா? சுனில் குப்பை கோபாலா?
அந்த வானலோகம் அம்மா தேசமான அந்த சந்திரனே அம்மா என்ன தாய் அந்த படியளக்கும் அம்மா பரமனாவா அந்த சிவபெருமா அம்மா ஏன் தன்னை யாரு?
ஓய்.
அம்மா வானலோகத்தில் ஆட்சி செய்து வரக்கூடிய இரவு காலத்தில் ஒளி வீசக்கூடிய அந்த சந்திரன் தாய்.
ஆ ஆ ஆ ஆ இந்த சந்திரன்
இரவு காலத்தில் ஒளி வீசக்கூடிய அந்த சந்திரன் என்னை பெற்ற தாய்.
ஆ அந்த சந்திரன் உங்க தாய்.
ஆமா, யானை முதல் எறும்புக்கடை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ வேதங்களுக்கு படியிழக்கக்கூடிய
ஆ
அந்த சிவபெருமான் என்னுடைய தந்தையார்.
ஆ அவரும் உங்க தந்தையார்.
ஆமா.
போட்டு சாடுறே என்னம்மா என்ன பைத்தியார் நினைக்கிறீங்களா?
சாமி அந்த செல்லு கமுத்தி வை.
ஏன் உனக்கு என்னாச்சு?
அந்த சந்திரன் ஒரு ஆணு,
ம் ஆ அப்படியே வை.
ம்,
இந்த சிவபெருமான் ஒரு ஆணு.
ஏன்னா அந்த தண்ணி இருக்குதுல்ல, அப்படியே
சரி.
ஆணுக்கு ஆணுக்கு எப்படி பிறக்க முடியும்?
வை.
ஓஹோ, அப்படி உனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ
எல்லாம் கேட்க முடி, கவனமா கேட்க சொல்.
எல்லாம் கவனமா கேட்டுக்காங்க.
ஏய்,
ஆணுக்கு ஆணுக்கு எப்படி பிறக்க முடியும்?
அன்றொரு காலத்தில் நீதி நெறிமுறை தவறாம நீதியான காலத்தில் என்ன நடந்தது தெரியுமா?
ஆ ஆ ஆ என்ன நடந்தது?
சகல தேவர்களும் ஒன்றாக சேர்ந்து குரு முனிவர் என்று சொல்லக்கூடிய ஒரு முனிவர், அந்த முனிவரை நியமித்து அந்த முனிவர் ஒரு குளத்தை குளிக்க வேண்டும் அப்படி என்று அந்த முனிவருக்காக ஒரு குளம் ஒரு குளம் செய்தார்கள்.
ஆ ஓஹோ. ஆ ஆ ஆ
அப்படி ஒரு குளம் செய்யும் போது அந்த முனிவர் தான் அந்த குளத்திலே குளிக்க வேண்டும் அப்படி என்று இருந்த போது ஒரு நாள் வருகிறார்.
ஆ ஆ ஆ என்னம்மா நடந்தது?
என்ன நடந்தது தெரியுமா? வானலோகத்திலே இருக்கக்கூடிய சந்திரன் பார்த்தார்.
ஆ ஆ
தேவர்களுக்கு கர்வத்தை பார்த்தாயா, இந்த குருமுனிவர் தான் குளிக்க வேண்டுமா, அதுல நாம் குளித்தா என்ன
ஆ ஆ ஓ ஆ ஆ
அப்படி என்று அந்த சந்திரன் பார்த்தான்.
ஆ
சரியான பௌர்ணமி நாள் அன்று அன்னைக்கு அந்த குளத்திலே சந்திரன் குளித்து விட்டார்.
ஆ ஆ ஓஹோ, அந்த குளத்துல
அந்த குளம் சேரும் தன்மையாக கலங்கிவிட்டார்.
ஆ
அந்த சமயத்தில் குருமுனிவர் அதை பார்த்தார்.
ஆ
நம்மளுக்காக வெட்டி வைத்த குளத்தில் யாரோ குளித்திருக்கிறார், பார்க்கல அப்படி என்று மறுதினம் இருந்து பார்த்தார்.
ஆ ஆ ஆ சரி.
இந்த குருமுனிவர் குளிக்க வேண்டிய குளத்தில் மறுதினமும் சந்திரன் குளிக்க ஆரம்பித்தார்.
ஆ ஆ
அப்படி குளித்துக் கொண்டே இருக்கும்போது அப்பொழுது குருமுனிவர் பார்த்தார்.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு நாள் ரெண்டு நாள் பொறுக்க முடியாது அப்படி என்று மூன்றாம் நாள் சாபத்தை கொடுத்து விட்டார்.
ஆ
இந்த குளத்தில் ஆணாயிருந்து குளித்தால் பெண்ணாக போகட்டும், பெண்ணாயிருந்து குளித்தால் பெரிய பாறாக்கல்லா போகட்டும்.
ஆ ஆ ஆ அடடா.
நாம சாபம் கொடுக்கக்கூடியது யாராவது காது கொடுத்து கேட்டு அடுத்தவர் இடத்திலே சொன்னால் அவர் சிரம் ஆயிரம் சுக்கா வெடிக்கட்டும் என்று சாபம் கொடுத்தார்.
ஆ ஆ அது ஆயா. ஆ
என்னடி ஆயா,
அது ஒன்றும் இல்லாம அந்த நேரத்துக்கு குளிர், கிடு கிடு குளிர்.
என்னது? அப்படி சாபத்தை கொடுத்த பிறகு அந்த நேரத்தில் சந்திரன் என்ன செய்தார்?
ஆ ஆ
இந்த குருமுனிவர் சாபம் கொடுத்தது சந்திரனுக்கு தெரியாது.
ஆ
இன்றும் குளத்திலே குளிக்கலாம்,
போய் அங்கே உக்காருப்போ. ஒரு டிக்கெட் வாங்கி போய் கொடுத்துட்டு நாய் பேசிட்டு போ.
ஏய் தெரியாது, இன்றும் போய் குளிக்கலாம் அப்படி என்று சந்திரன் என்ன செய்தார்?
சரி. ஆ ஆ ஆ
மறுபடியும் வந்து குளத்திலே குளித்தார்.
ஆ
இத குருமுனிவர் சாபம் சந்திரனுக்கு பெட்டியது.
ஆ ஆ ஆ
ஆனா இருந்த சந்திரன் பெண்ணாக மாறிவிட்டார். ஐயோ சிவனே, அவனே, என்ன செய்வேன்?
அடடா. ஆ
நான் ஒளி வீசக்கூடிய இறைவன் பெண்ணாக மாறிவிட்டேனே அப்படி என்று அந்த சந்திரன் பெண்ணாக மாறி சந்திரம்பாள் என்ற பெயரோடு அழுது புலம்பிக் கொண்டிருந்தாரா கிணத்து மெட்டிலே.
ஆ ஆ அடடா. ஆ
அந்த குளத்து மெட்டிலே இருக்கும் போது உலகத்தை எல்லாம் சுற்றி கலகம் செய்யக்கூடிய நாரதன் என்ன செய்தார்?
ஆ ஆ
அந்த வழியாக வந்தாராம்.
ஆ ஆ
அழுக்குரலை கேட்டு அங்கே ஓடி வந்த ஐயா நீ யார் என்று கேட்டாராம்.
ஆ
நான் தான் சந்திரன், குளத்திலே குளித்தேன், பெண்ணாக மாறிவிட்டேன், என்ன செய்வது அப்படி என்று சந்திரன் அழுது புலம்பினார்.
ஆ ஆ ஆ
அப்ப நாரதன் ஆலோசனை சொன்னாராம்.
ஆ
என் பேச்சே கேட்டால், நான் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டால் மீண்டும் உனக்கு ஆண் உருவம் வந்துவிடும் அப்படி என்று சொன்னாராம் நாரதன்.
ஆ ஆ ஆ சரி.
நம்ம அனுரூபம் வர வேண்டுமே அப்படி எண்ணத்தோடு இந்த சந்திரன் என்ன செய்தார்?
ஆ ஆ
நாரதர் சொன்ன வார்த்தையை கேட்டார்.
ஆ
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா அப்படி என்று உச்சரி.
ஆ ஆ ஆ ஓஹோ.
அந்த நாமத்தால் உனக்கு மீண்டும் மறுபிறவை உண்டு, உருவம் மாறி போய்விடும் என்று சொன்னார்.
ஆ சரி. ஆ
அந்த வார்த்தையை கேட்டு இந்த சந்திரம்மாள் ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்று உச்சரித்தாராம்.
ஆ ஆ ஆ
அந்த வார்த்தையை கேட்டவுடனே சிவபெருமான் அங்கே வந்தார்.
ஆ ஆ சரி.
குளத்தாண்டு நம்மளையே உச்சரிக்கிறாரே அப்படி என்று அந்த சிவன் குளத்தருகிலே வந்தார்.
ஆ ஆ ஆ
அந்த சமயத்தில் சிவன் பார்த்தாராம் சந்திராம்பாளை.
ஆ
ஆஹா, நம்மளிடத்தில் இருக்கக்கூடியது ரெண்டு பெண், கங்கை, உமா பார்வதி.
ஆ உமா பார்வதி.
அவர்களை விட இந்த பெண் அழகா இருக்கிறதே அப்படி என்று அந்த சிவபெருமான் சந்திராம்பாளை கட்டி அணிந்தாராம்.
ஓஹோ. ஆ ஆ ஆடு. ஆ
அப்படி கட்டி அணையும் சமயத்தில் தேவ பின்னர் தங்காது அப்படி என்று சொல்வாங்க.
ஆ ஆ ஆ
அந்த வார்த்தைக்கு இசைந்து இந்த சந்திரனும் சிவனும் ஒன்றா சேர்ந்த பிறகு அங்கே ஒரு குழந்தை பிறந்தது.
ஆ ஆ ஆ
ஐயோ, இந்த குழந்தை பிறந்திருக்கிறதே அப்படி என்று அந்த சந்திரனும் சிவனும் எனக்கு சிவ சந்திரமதி என்று பெயர்.
ஆ ஆ சிவ சந்திரமதி.
சந்திரனுக்கும் சிவனுக்கும் பிறந்தபடியால் எனக்கு பெயர் சிவ சந்திரமதி.
ஆ சிவ சந்திரமதி. சரிம்மா.
ஆணுக்கான்.
ஓ ஆ
அதற்கு பிறகு அதற்கு பிறகு இந்த குழந்தை ஆணுக்கான் பிறந்திருக்கிறது அப்படி என்று இந்த சந்திரனும் சிவனும் சிவச்சந்திரமதி என்று பெயர் வைத்து என்னை யாரிடத்தில் ஒப்படைத்தார்?
ஆ ஆ ஆ ஆ ஆ யார் இடத்துலம்மா?
மதிதேவி மகாராஜன் என்று சொல்லக்கூடிய அரசனிடத்தில் ஒப்படைத்தார்.
ஆ ஓஹோ.
அப்படி ஒப்படைத்து, ஆனால் என் கழுத்துல எப்போ தாலி கட்டினார்?
ஆ எப்ப
எனக்கு கல்யாணம் ஆகும்போது மூன்று வயசு.
ஆடு கல்யாணம் ஆகும்போது மூணு வயசா?
ஆமா, எனக்கு கல்யாணம் ஆகும்போது எனக்கு மூணு வயசு.
ஆ ஆ ஆ
அப்ப இந்த தாலியை கட்டிய பிறகு சகல தேவர்களும் ஒரு உச்சரிப்பு வைத்தார்கள்.
ஆ சரி.
ஒரு
உச்சரிப்பு வச்சார்கள்.
ஆமா, இந்த பெண் கழுத்துல தாலி கட்டக்கூடிய கணவர்
ஆ
அவர் கணவருக்கு மட்டும்தான் தெரியணும், மற்ற யாருக்கும் தெரியக்கூடாது அப்படி என்று சகல தேவர்களும் கொடுத்த வரம்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த தாலி யாரு கண்ணுக்கும் தெரியாது. அதை நீங்கள் தான் பேசுறீங்க, நாங்க பாடி என்ன பிரயோஜனம்? அதற்கு பிறகு அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரையிலும் மதிதேவி மகாராஜனிடத்தில் வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
இருந்தாலும் என்னை கல்யாணம் செய்தவர் பேர் என்னன்னு கேட்கலையே.
ஆ என்ன பேருமா?
இரவு காலத்தில் ஒளி வீசக்கூடிய இறைவன் இருக்கிறார், அது இருக்கட்டும்.
ஆ ஆ ஆ
ஆனால் அஞ்சு வயசு பாலனை ஒரு ஆசிரியரிடத்தில் ஒப்படைக்கிறார்.
ஆ
அந்த ஆசிரியர் அஞ்சு வயசு பாலனுக்கு என்ன அச்சரத்தை புகட்டுவார்?
ஆ ஹரி என்றார்.
இரவு காலத்தில் ஒளி வீசக்கூடிய இறைவனுக்கு பெயர் ரெண்டு சேத்திரா எங்க வீட்டுக்காரர்.
சந்திரன். ஹரிசந்திரன். ஹரிச்சந்திரன்.
ஆ, போகட்டும்.
ஆ அம்மா யாரு?
நான் பெற்ற மகன் ஒருத்தர் இருக்கிறான், தெய்வதாசன்.
ஓ, தெய்வதாசன்.
கூப்பிடுவது லோகிதாசன்.
கூப்பிடுவது லோகிதாசன்.
உன் பேரு புள்ளாண்ண, கோயந்தபாடி கோமாளின்னு கூப்பிடுவோம்.
ஆ ஆமா.
அது போல யாது விஷயமா தெரியல, என்னுடைய கணவர் என்னை அழைத்திருக்கிறாரா?
ஆ ஆ சரி, அது சீக்கிரமா உங்க கணவர் உங்களை அழைத்து கொண்டு வர சொன்னாருமா.
நீ வந்த விஷயம் புறப்பட்டு போகலாம்.
போக போலாம். அது சூடு.